இன்றைய ராசிபலன். 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 15ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆனி மாதம் 31ஆம் நாள், செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபட காரிய தடைகள் நீங்கும். மேஷ ராசி நேயர்களே, குடும்பத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். மனதில் இருந்த கவலைகள் குறையும். புதிய முயற்சிகளில் சாதகமான சூழல் ஏற்படும். மனதளவில் தெளிவுகள் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். மிதுன ராசி நேயர்களே, எதிர்பார்த்து இருந்த சில உதவிகள் சாதகமாகும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். முன்னேற்றம் குறித்த சிந்தனை மேம்படும். கடக ராசி நேயர்களே, சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். அவசர அவசரமாக முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். பொருளாதாரத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். சிம்ம ராசி நேயர்களே, உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படும். உயர்கல்வியில் சில மாற்றமான தருணம் ஏற்படும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கன்னி ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கடினமான காரியத்தை கூட எளிதில் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்துடன் தூர பயணம் செல்லும் வாய்ப்பு அமையும். துலா ராசி நேயர்களே, கணவன் மனைவி இடையே விட்டுக் கொடுத்து செல்லவும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் குறையும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்ட பணிகள் தாமதமாகி முடிவு பெறும். உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். அரசு பணிகளில் இருந்த இழுபறிகள் குறையும். நெருக்கமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன்பிறப்புகளால் அலைச்சல்கள் உண்டாகும். பெரியவர்களிடத்தில் விவாதங்களை தவிர்க்கவும். தாயின் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். மகர ராசி நேயர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். தந்தை வழியில் அனுசரித்து செல்லவும். கல்வியில் இருந்த ஆர்வமின்மை குறையும். மறதி பிரச்சனைகள் விலகும். கும்பராசி நேயர்களே, மனதளவில் சிறு சிறு கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மீன ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளால் அலைச்சல் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினரிடம் இருந்த வேறுபாடுகள் குறையும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக முடியும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.